பத்தி சரியா?
இல்ல, நான் உங்களுக்கு சொல்லல,
இல்ல சொல்றேன், ஒட்டுமொத்தமா சொல்றேன், ஒட்டுமொத்தமா சொல்றேன், ஒட்டுமொத்தமா. இந்த அந்த ஒரு ஆளை கூட்டி பேக்க கட்டி கட்டிவிட பேக்க கூட்டில கட்டினே அவங்களா? ஆ கட்டின பேக்க கூட்டில காட்டிங்க பேக்க கட்டுறான் கட்டியாச்சா? எங்களே சொல்லக்கூடாது. எங்களுக்கு உங்களை பற்றி சொல்லக்கூடாது.
உங்களுக்கு 2 மாசம் கொடுத்து சரி வரேன்னு சொல்லி கூப்பிட்டபடியா தான் இதுக்குள்ள வந்தது.
தெரியும், அரசியலை பற்றி எங்களுக்கு சொல்லக்கூடாது. நடந்தா சரி, நான் நடக்கிறது நான் அதான் சொல்றேன். இன்றைக்கு மேலோட கதைக்கிறது இல்லை, போக முடியும். நடக்க வேணும், பிரச்சனை நடக்க வேணும். நாங்கள் மக்களுக்கு வாக்கு
எங்களுக்கு அவங்களும் சொல்றாங்க,
ஓகே, உமக்கு அதிகாரம். நீ சாதா பொதுமகன் தானே.
இல்ல, அதான் எனக்கு சொல்றாங்க.
நீங்க
எந்த உறுப்பினர்? நான் சாதாரண பொதுமகன் தான்.
நீ பொதுமகனாப்பா? நீ மெம்பரா?
நான் பொதுமகன் தான்.
நீ மெம்பரா? நீ சாதா உறுப்பினராப்பா? நீ என்னடா தம்பி தம்பி சும்மா விதண்டா கேட்காங்க.
யாரு சொன்னா நான் member?
நீ சாதாரண ஆளப்பா. நீ ஒரு சாதாரண ஒரு மனுஷன், ஒரு மனுஷன், இவர் மாதிரி ஒரு மனுஷன், இவர் ஒரு மனுஷன், மனுஷனப்பா.
நீங்க மட்டும் கொம்பிருக்கு, நீங்க மட்டும் கொம்பிருக்கு, அதை நான் ஒத்துக்கொள்றேன்.
இல்லாம நீங்க வர இல்ல, அங்க சரியோ?
எனக்கு அடே, இது வேற பிரச்சனை மச்சான்.
இந்த பாதை கூட நிலைமை இருக்குன்னு ஒரு குடும்பத்துக்கு என்ன நீங்க லெட்டர் கொடுத்தீங்க?
ஐயா, பாதம் முடிஞ்சு யார் கொடுத்தது?
எங்களை கேட்டு கொடுத்தீங்க.
அது அவன் கொடுத்தது, நாங்க என்ன செய்யறது?
அதை கொடுத்தா நீங்க
அதான் நம்ம அதுக்காக
நான் பொதுமகனா தான் இதுல நிக்கிறேன்.
இங்க பாரு, ஆ?
நீங்க அண்டைக்கு
நான் மெம்பர் கோயிலுக்கு சொன்னேன்.
அங்க ஒரு
உங்களுக்கு தான் சரியா? அதெல்லாம் பிரச்சனை. புறவே கடிதம் கொடுத்து திருப்பி மடக்கி எங்களுக்கு அன்றைக்கு தெரியுமா?
இப்ப சொல்றேன், இப்ப சொல்றேன், இப்ப சொல்றேன்.
தொழில் இல்லாம நின்றா உங்களுக்கு
இப்போ நான் சொல்றேனே, இந்த பாதம் நீங்களா பாவிப்பீங்க. இப்போ நான் சொல்றேனே.
அதான் சொல்றேன், நாங்க பாவிச்சான் தீரும். ஒருத்தர்
பாவிக்கிறது எங்களுக்கு முக்கியம் இல்ல.
எந்த
நாங்க இதால அடிபட்டு நாங்க கோடு கச்சேரி போகக்கூடாதுன்னா
சரியோ? கோர்ட்டுக்கு எங்க போகணும்னா போ.
இல்ல, டெய்லியா எங்களுக்கு வர
எங்களை பேரா
இப்ப ரெண்டு மாசமா இந்த பிரச்சனை
பொதுமக்கள் என்ன
2 மாசம் இல்லையா? ஒரு மாசம் தானே.
இல்ல, 2 மாசத்துக்கு
இந்த சொல்றேன்.
இல்ல, இது ரெண்டு ஒன்றரை மாசம் பிரச்சனை.
சரி தம்பி,
ஒரு ஆளுக்கு ஒரு குடும்பத்துக்கான நீங்க மற்றவனை பேனாக்குறாங்க. நான் அடிக்கிற எத்தனை ரெண்டாம் தரம் என்ன? பால் கட்டி கொண்டு வந்து யாராயும் கொடுத்து எங்களுக்கு மட்டும் எனக்கு ஏழுமா?
எந்த கவனத்துக்கு எந்த இவ்வளவு நாள் சொல்லுங்க பாப்போம். எந்த கவனத்துக்கு
பேனா.
இப்ப முதலாவது தரம் அடைக்க வலிக்கு 2 மாசம் 3 மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
அதெல்லாம் தெரியாது. ரைட், அடுத்தது
ரெண்டாவது தரத்துல ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
எந்த கவனத்துக்கு போனது? லெட்டர்லாம் கிடக்கு, என்ன லெட்டர் கிடக்கு? டேட் போட்டு லெட்டர் கிடக்கு தம்பி. என்னட்ட இப்ப ஒரு மாசமும் இல்ல. அந்த கணக்கு வரைக்கும் வந்து
அதுக்கு மேல கொடுத்துட்டேன் மேடம். நீங்க வரவும்
எல்லாரும் சாதாரணமா தான் பிறந்தவன்.
எனக்கு மெம்பருக்கு அரைச்சு சொன்னீங்களா? எனக்கு அறிவிச்சீங்களா?
ஒருத்தனும் புறக்கைக்கு காசு பணத்தோட அரசியல்ல புறக்க இல்ல. சரியா?
அதுக்கு முதல்ல
சொல்றத கேளு. அரசியல்ல ஒருத்தரும் புறக்க இல்ல. எல்லாம் புறக்கைக்கு சாதாரணமா தான் பிறந்து வளர்றோம்.
தம்பி,
எங்களுக்கு சொல்ல தேவையில்லை. எங்களுக்கு எத்தனை மேல தெரியுமா?
முடியும்.
முடியும் அப்படி கதைக்காதீங்க. நாங்க
இல்ல, இது நான் முடிப்பேன்டா, நான் முடிப்பேன். சரி, ஆனா அதை விட்டு இப்படி எல்லாம்
எத்தனை இடம் திரியிறாங்க என்ன? வேலை வெட்டிக்க விட்டு எத்தனை நாள்? எத்தனை இடம் கொண்டு போயிருக்காங்க?
நான் கதைக்கலங்க. இன்றைக்கு நாம என்னோட கதைக்கும் இந்த பிரச்சனையை நீ நம்புறீங்க தெரியாது. நாங்க இவ்வளவு பிரச்சனை, நான் மெம்பரே தெரியும், அவரே தெரியும். சரி, நாங்க இவ்வளவு படுற பாடன்ட்டு அவரே தெரியும்.
சரி, நீங்க மெயினா மேயரோட காய்க்கணும். மேயரோட இதுல தலையிட்டு இருக்கிறாங்க. நீங்க மேயரோட காய்ச்சிருக்கணும்.
அதான் காய்ச்சிட்டு இருக்கிறோம் தம்பி.
அங்க போனா எனக்கு சொன்ன
ஒரு சின்ன விஷயத்துக்கு நாங்க இவ்வளவு பேரும் முழுபட்டு திரிகிறோம் என்ன?
தம்பி, இது வந்து
ஒருத்தன் வந்து பாதை அடைக்கிறேன்னு சொன்னா இது என்ன முட்டாள்தனம்?
நாங்க ஆட்ட முறையிடுறது. அடே, இந்த காணி இந்த பாதை போடுறதே நீங்க அரசியல் கொண்டு வந்துட்டீங்கன்னு சொன்னா நீங்க எதெல்லாம் கொண்டு அரசியல் ஓட்டுவீங்க?
இந்த காணிக்கை பாதை இல்லாம அங்காளி காணி இறக்கப்பட்டு சரி காணியிலே தாங்களாம குடைச்சு மாதிரி அடக்கி விட்டோம் என்ன?
சரி, கணக்க வேணாம்.
சின்ன அவனை மடக்கிறான், நான் மடக்கிறேன்.
இன்றைக்கு விடிய நான் உங்களுக்கு என்ன சொல்லி நான் எந்த வாயால சொன்ன வசனத்தை சொல்லுங்க.
எல்லாம் மடக்கி பார்ப்போம்.
என்ன சொல்லிட்டு போனேன்? வருமன்றதை விட என்னன்னு சொன்னான். வந்து செய்தால் அவர் தான் செய்ய வேண்டிய செய்யட்டுமா இருக்கக்கூடாது. நான் எந்த வாயால நீங்க தான் சொல்லிட்டு போனேன். நான் உங்களை வட்டி நான் கேட்கல. என்ன தேடி நான் சொன்னா
இல்ல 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 என்னண்டா சொல்லி தம்பி, பிரச்சனை இல்ல.
ஸ்டார்ட்லயே பிரச்சனை
ஒரு பிரச்சனை இல்ல. அந்தந்த வட்ட நம்பருக்கு அறிவிச்சுட்டா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
செய்திருந்தா
நான் நேரா சொல்றேனே.
என்னடா எப்ப வந்து
நான் இப்ப சொல்றேனே, இந்த மூன்றாம் தேதி படைக்கிறதுக்கு ஒரு கிழமைக்கு முன்னாடி இந்த பிரச்சனை தெரியும். தெரியுமா உங்களுக்கு?
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா எங்களுக்கு சொன்னது 1.5 மாசம் 2 மாசம் ஆயிட்டுன்னு சொல்லி வந்த வழியா தான்
இந்த லெட்டர் கிடக்கு.
லெட்டருக்கு முன்ன உங்களை போன்ல
எங்களுக்கு சொன்னபடியா தான் நாங்க இங்க வந்தாங்க. இல்லாட்டி எங்களுக்கு இங்க வர வேண்டிய அவசியம் இல்லை.
இந்த காணி தனியா பிரச்சனை படைக்க கூட என்ன தெரியும்?
வட்டார மெம்பர்ட்ட அறிவிச்சு 2 கிழமைக்கு மேலேண்டா வட்டார மெம்பருக்கு அறிவிச்சு அடுத்த அவங்களும் போத்தாங்க. வட்டார மெம்பர் செய்ய ரெண்டு போட்டு அவங்க பார்த்து கொண்டிருக்கல.
எனக்கு
எங்களுக்கு
இல்ல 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 அது பிரச்சனை தம்பி. தம்பி நாங்கள் பிரச்சனை இதுல ஒரு பிரச்சனை நாங்க இதை சாதகமாக
நான் ரெண்டாயிரம் வெடிக்காம சொல்லி போட்டு போனேன். பிரதி செய்வேன். நீங்கள் படிவாத ஒத்துழைக்கும் என்ன பற்றி கேட்காங்க சொல்லி போட்டு போனா முடியும் எனக்கு அது
வந்துட்டார் செய்யறது செய்து போட்டு திரும்ப டக்குன்னு குளிச்சுட்டு போய் இந்த அளவுல பார்த்துட்டு வந்தது. இனி மூட இது தம்பி, அது வந்து கடவுளுக்கு தெரியும் நாங்க என்ன செய்யறோம்னு சொல்லி. சரியோ? அன்றைக்கு நாங்கள் தனியாக ஒரு ஆண்டு இந்த காணிக்க போற ஒரு வருமுங்க வரையில.
ஆனா சரி, அது சரி.
ஆனா இன்றைக்கு அதே நேரத்துல அந்த காணியை அழகா பண்ண டிஎஸ் கலைச்சினா அதுல வச்சு தனியா என்ன கலைச்சினா.
ஓகே.
சரியோ? நாங்க அப்படிதான் கலைச்சாக்க ஒரு காலத்துல.
அதாவது இப்ப சொல்றீங்க
ஒரு காலத்துல அப்படிதான் கலைச்சாங்க, தனியா கலைச்சாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சரிதானே?
அதை சொல்றீங்க.
சும்மா இதெல்லாம் காய்ச்சிட்டு போக கூடாது. சொன்னா செய்யணும் தம்பி. சொல்றேன் செய்யறேன். இது அடைக்க மாட்டேன், அடைக்க மாட்டேன் தான். அடுத்த அது வரட்டும்.
அது லெட்டர் லெட்டர் கொடுத்தாடா?
நான் படுத்து முதல்ல நான் அதுல படுத்து படைக்க வேண்டாம், அடைக்க வேண்டாம். எனக்கு போன் பண்ணுங்க.
லெட்டர் கொடுத்தாடா பாப்போம்.
எனக்கு போன் பண்ணுங்க.
முனிசிபல் இருக்கிற போலீஸ்
நீங்க என்ன செய்றீங்க? நீங்க என்ன செய்றீங்க? 10 உறுப்பினர் தவிர கதைகள் பார்த்து எல்லா இடத்தையும் போயிடும்.
நாங்க என்ன
எல்லா இடத்தையும் கடைசியில எனக்கு தெரிய வருது.
இல்ல, நாங்களே தெரிஞ்சா ஆனா ஒரு ஆள் இப்ப இவனை எனக்கு தெரியும், அவரை தெரியும். தெரிஞ்சாண்டா அவருக்கு வந்து பார்க்க தானே வேணும்.
எல்லா இடத்தையும் போயிட்டோம், எல்லா இடத்தையும் பிரச்சனை போகுது. போய் என்ன வருதுடா, கடைசியா வருதுடா.
கடைசியா வரல. ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த பிரச்சனை உங்கள்ட்ட வந்தது.
எது
இந்த பிரச்சனை ஃபர்ஸ்ட் உங்கள்ட்ட வந்தது.
அன்றைக்கு போல பிரச்சனை பண்ணி கூப்பிட்டு கதைக்கிறேன், வந்து கதைச்சிட்டு போறேன்.
சரி சரி, என்கிட்ட வந்தா இல்ல. ஆனா நீங்க சொன்ன 3 மாதம் இல்ல, ஒரு மாசம் இல்ல.
இல்ல, ஒரு மாசத்துக்கு மேல இல்ல.
நீங்க என்ன
என்ன சொல்றீங்க?
எங்களுக்கு இப்ப
இதுக்கு கடவுள் தான் முருகட்டும். இல்ல, அது நாங்க செய்யற சேவை கடவுள் ஏற்றுக் கொள்வார். சரியோ? சரிதான்.
இருந்தே நாங்க உங்களோட தொடர்பு வச்சு நாங்க வேற ஒரு தொடர்பு வைக்க.
நான் விசுவாசம் தான் இருக்கு. ஆனா நீங்கள் எனக்கு விசுவாசம் இல்ல.
அண்ணா, விசுவாசம் நீங்க இப்ப என்ன அப்படி
என்ன சொல்றேன் நான்? மீண்டும் என்ன சொல்றேன் நான் இப்ப? நான் இப்ப என்ன சொல்றேன்?
உங்களுக்கு ஒரு மகன் சொல்லட்டேன். எந்த குடும்பத்தால நான் அந்த நாளில இருந்து சின்ன வயதுல இருந்து தமிழன் என்ற
இல்ல, அது சரியா? ஓகே.
உங்களுக்கு போட்டு நாங்க. ஆனா உங்களை தாண்டி நாங்க போயில
போகல, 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 இது வரைக்கும் போகல.
ஆனா நீங்க சரியான மாதிரி சொல்லாது.
இதுவரை நான்
இது வரைக்கும் கதைச்ச விஷயம்
எனக்கு 62 வயது என்ன?
நாங்க போனாங்க.
இல்ல
லெட்டர் வந்தா நாங்க சில சில
அது எது இருந்தாலும் எங்களுடைய கொள்கை மாறாது. எனக்கு புள்ளிகள் இருக்கு, புள்ளிகள் எல்லாமே சேர்ந்து எங்கட போட்டு 9 போட்டு போட்டு
என்ன சொன்னீங்க?
எங்கட காணி எல்லாம்
சிங்காராம் வந்தேன்னு சொன்னீங்க. உங்களோட நாடு
ரைட் வந்ததோ
இந்த பிரச்சனை சம்பந்தமா
அதாவது
இல்ல இல்ல நான் ஒரு ப்ரூவ் பண்றது அவுட் பண்ண விட்டு காய்ச்சி நான் உங்களோட.
ஓ அது சரி,
ரைட், ஓகே, that's okay. என்ன எனக்கு என்ன கிருவன் வந்து எனக்கு வந்து அவனை தெரியாது, எனக்கு சிங்கார் தான் தெரியாது.
இப்ப நாங்க சொல்ல
சிங்கார் தான் கூப்பிட்டாங்க, கிருவனோட வந்து இருந்துச்சு. இதுக்கே தான் பிரச்சனை. நான்
என்ன பிரச்சனை?
அப்ப நான் போய் கேட்டேன்.
வெட்டி
நிக்கிறாங்க. ஒரு பிரச்சனை
வெட்டி விட்டு அது பிரச்சனை இல்ல, அது வெட்டி விட்டேன் நான். இது
இதால நாங்கள் பின்னால
இல்ல, வெட்டி விட்டேன்னு அர்த்தம்
அது செய்யலான்னு விட்டேன் நான்.
அடைக்கலாம்.
ஓ அது செய்யலாம்.
அதை வச்சு
அது போகலாம் ஆச்சு. அது போகலாம் ஆச்சு. திரும்ப அவங்க எல்லா இடத்தையும் சுத்தி கொண்டு போறானே தெரியுமாப்பா?
அதான் அந்த பிரச்சனை இங்க நடந்து கொண்டே இருக்குது.
ஓ அந்த
அப்படியா?
அப்ப இந்த பிரச்சனை கொண்டு வந்துட்டாங்க.
நான் பட்டி போயிட்டேன். எனக்கு ஆளே தெரியாதுடா.
நான் அவனோட ஃபைட் பண்ணா உண்ட கட்சி
அவன்லாம் பிள்ளை இல்ல எடுத்துட்டா லீக்ல எல்லாம் தெரிஞ்சவன் வந்து கூட்டி இருந்தது. அவன்லாம் பிள்ளை இல்ல. இப்ப உனக்கு விஷ்ணுவ தெரியும்டா, எனக்கு விஷ்ணுவ தெரியாண்டா, நீ அவன் கூட்டி இல்ல.
தெரியுது. நான் அன்னைக்கு காலையும் விஷ்ணுவ சொன்ன விஷயம், நாங்க வந்தாலும் நீங்க அவர்தான் செய்யணும். சம்பந்தப்பட்ட நான் உங்களுக்கு சொன்னேன், எங்களுக்கு உண்மை தெரியணும், இதுல யார் சம்பந்தப்பட்டிருக்கு ஆனா நாங்க எல்லாம் உங்க மானசெல்லாம் ஆணையாளரும் இல்ல, மேயரும் இல்லை.
தம்பி.
நான் சுவரா சொல்லுவோம், நாங்கள் இல்லைன்னு சொன்னா உங்க உதரும் இல்லை, எங்களுக்கு உதரும் பயம் இல்லை. எங்களை பிரச்சனை தீர்க்க அதுக்கு நீங்க சீட்டை போட்டு இந்த ஒரு பிரயோசனம் இல்லை.
நாங்க சைன் வாங்க போவீங்க சொல்லுதல் மக்கள். நீங்க இந்த சைன் வாங்குறதுக்கு பதிலா ஒவ்வொரு சைன் பக்கத்துல 1000 ரூபாய் போட்டு சேர்த்து கொண்டே கொடுங்கன்னு சொல்லுவோம்.
அது
எங்களுக்கு எவ்வளவு மானம் மரியாதை இல்லாம இருக்கு. நாங்க சைன் வாங்க போறது
இந்த கேள்வி கேட்கலையே.
மற்றது வந்து இது கோர்ட்ஸ் வரும்போது மட்டும் பிரச்சனை வரும்போது என்ன தெரியும்? ஏண்டா அவங்க தனியா பாதுன்னு சொல்றாங்க. எங்களுக்கு படிக்கிறது
தெரியும் தெரியும்.
இல்ல, கோர்ட் வச்சு வந்து நாங்க பாக்குறோம். அது
இல்ல இதை பத்தி நாங்க படிக்கணும். கோர்ட்ஸா
நீதிமன்றம் நாங்க நேற்று சொன்னாங்க.
சொல்றதுல என்ன, இது வந்து தனியா காணி, சரியா? தனியா காணி அவர் அடைக்க சொல்றாரு, அடைக்கத்தான் போடணும். நான் சொல்றேன், அவன் சொல்றேன். உங்களோட வந்து சொல்லலாம், நீங்க தான் சொன்னீங்க ரவுண்ட் அப் பண்ணி. அப்ப அந்த லெட்டரையும் கொண்டு போய் காய்ச்சிருக்கு. சரியோ? காய்ச்சா இப்ப ராணா சொல்லியிருக்கார், மாநாட்ட கையில ஃபைல் இருக்கு. அது நாங்க சரியா சாதகமா சரியாண்டா சரியா பரிசிட்டோம் சொல்லியிருக்கு. அதோட நிக்குது பிரச்சனை. மற்ற நீங்கள்
சரியோ புள்ளியோ இந்த
மற்றது நீங்கள்
எனக்கு ஜிஏ சொன்னவர் இது எந்த பேர் என்ன கேட்டவர் ஜிஏ எந்த மணியை அடைச்சவன் உடனே அடைச்சவர் இப்படித்தான் காய்ச்சவர்.
ஜிஏ
நீங்கள் அந்த ரோட்டுக்கு உடனே கேஸ் போட்டிருக்கோம். இதுல நாங்க கிண்டலுமா? நீங்க கிண்டலுமா?
நான் உங்களுக்கு சொன்னேன்
கேஸ் வந்து நான் போய் நேரா போடுறேன். மற்றவன் மாதிரி விசாரம் மாதிரி காய்ச்சி நிற்கிறேன். நான் போய் நேரா போடலாம். கேஸ் வந்து அவை தான் போடணும்.